Welcome to Tamil JR Cartoon channel. Like and subscribe.
ஓர் அழகிய கிராமத்தில் மரக்கிளையில் பட்டு, ஜிட்டு என்ற இரண்டு புறாக்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் பட்டு மூன்று அழகான முட்டைகளை இட்டது. பறவைகள் இரண்டும் மிகுந்த அன்புடனும் சந்தோஷத்துடனும் வாழ்ந்து வந்தன. அவர்கள் வசிக்கும் மரத்தின் அடியிலுள்ள ஒரு பெரிய துளையில் காங்கோ என்ற பெயருடைய கொடிய பாம்பு ஒன்று வசித்து வந்தது. இதன் ஆபத்தை அறியாத பட்டு ஜிட்டு தங்கள் மகிழ்ச்சியில் திளைத்திருந்தன. ஒரு நாள் காங்கோ பாம்பு பசியுடன் வெளியே வந்தது.
எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. ஏதாவது கிடைத்தால் நன்றாக இருக்கும். மிக அருகில் இருந்து முட்டையின் வாசனை வருகிறதே. ஓ, அந்த கூட்டிலிருந்துதான் முட்டை வாசனை வருகிறதோ? இந்த முட்டைகளை நான் சாப்பிடப் போகிறேன்.
பாம்பை கண்டதும் பட்டு ஜிட்டு பதறி துடித்தது.
யாராவது எங்களை காப்பாற்றுங்கள்! எங்கள் முட்டைகளை காங்கோ சாப்பிடுகிறது! காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள்!
என்று அலறியது பட்டு ஜிட்டு. காங்கோவின் பயங்கரத்தைக் கண்டு யாரும் உதவிக்கு வரவில்லை. பாம்பு முட்டைகளை சாப்பிட்டு மீதமிருந்தவற்றை உடைத்துவிட்டு சென்றது. பறவைகள் இரண்டும் கூட்டை வந்து பார்த்தபோது முட்டைகள் உடைந்து கிடப்பதைக் கண்டு துயரமடைந்தன. பட்டு ஜிட்டு மனம் வருந்தி அழுது கொண்டிருந்தன. அப்போது அதே பாதையில் நரி ஒன்று வந்தது.
பட்டு ஜிட்டு, நீங்கள் ஏன் இப்படி கண்ணீர் விட்டு அழுகிறீர்கள்?
நரியாரே, எங்கள் முட்டைகளை காங்கோ பாம்பு சாப்பிட்டு விட்டது. நாங்கள் என்ன செய்வது என்றே தெரியவில்லை. ஒரே கவலையாக இருக்கிறது.
வருந்த வேண்டாம், நான் உங்களுக்கு ஒரு புத்திசாலித்தனமான யோசனை சொல்கிறேன். கீழே வாருங்கள் என்றது. கீழே வந்த பறவைகளுக்கு நரி ஒரு தந்திரமான ஐடியாவை கொடுத்தது. பட்டு ஜிட்டு, ஆஹா, இது மிகவும் நல்ல யோசனையாக இருக்கிறதே, இதை இப்போதே செய்கிறோம் என்று உற்சாகத்துடன் பறந்தன. சிட்டு பறந்து சென்று அருகிலிருந்த குளத்தில் குளித்துக் கொண்டிருந்த ராணியை பார்த்தது. அதன் அருகிலிருந்த தங்க நகைகளையும் பார்த்தது. சிட்டு ராணியின் நகைகளில் ஒன்றை எடுத்துக்கொண்டு வேகமாக பறந்தது. ராணி பதறி, இந்த சிட்டுக்குருவியிடம் இருக்கும் என் நகையை கொண்டு வாருங்கள் என்று படை வீரர்களுக்கு ஆணையிட்டாள். படை வீரர்கள் வேகமாக ஜிட்டுவை பிடிக்க புறப்பட்டார்கள். ஜிட்டு மிக வேகமாக பறந்து பாம்பு வசிக்கும் ஓட்டைக்குள் அந்த நகையை போட்டுவிட்டது.
ஆஹா, தங்க வளையல் கிடைத்துவிட்டதே என்று எண்ணி பாம்பு அதை அணிந்து கொண்டு இருந்தது.
பாம்பு நகையை அணிந்திருப்பதை படை வீரர்கள் கண்டனர். பாம்பை அடித்து கொன்றுவிட்டு நகையை கைப்பற்றலாம் என முடிவுக்கு வந்தார்கள்.
பிறகு ராணியின் நகையை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். தாங்கள் முட்டைகளை தின்ற கொடிய பாம்பை கொன்றுவிட்ட மகிழ்ச்சியில் பட்டுஜிட்டு பறவைகள் இரண்டும் ஆரவாரம் செய்தன. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க. பை பை குட்டீஸ்.